Chennai Taramani Mahatma Gandhi Nagar பகுதிகளில் 2 நாட்களாகியும் வடியாத வெள்ள நீர், மழை நீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் அவதி. சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் 13 வார்டு 178 உட்பட்ட மகாத்மா காந்தி நகர், பிள்ளையார் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அரசு அதிகாரிகள் மழை நீரை வெளியேற்ற முயற்சிகள் மேற்கொண்டாலும் 2 நாட்கள் ஆகியும் தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் அவதி. மேலும் சாலைகளில் உள்ள மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் அவதிக்குள்ளாகி உள்ளனர்.
மாவட்டம் வெளியே வர மாதிரி எடுக்கணும் கரெக்டாக.
ஒட்டி யோசிச்சு எங்கே போனாலும் ஒட்டி பார்க்கணும், அப்படியே வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஏன்னு தெரியல. அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, வினோத் சுமன் சொல்லி ரெண்டு பேர்.
சாப்பாடு சாப்பாடு எடுத்துரு, சாப்பாடு எடுத்துரு, பிளேட்ல எடுத்துரு, சாப்பாடு எடுத்துரு.